சாய்ராம். சாய் மகிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். சாய் மகிமா அன்ன சேவாவினர் அமாவாசை அன்னைக்கு காசியில மாதந்தோறும் அன்னதானம் செஞ்சுட்டு இருக்கோம். இன்னைக்கு வைகாசி அமாவாசையை முன்னிட்டு காசியில இருக்கிற அன்னபூர்ணேஸ்வரி கோவிலுக்கு போற வழியில இருக்கிற கிச்சடி பாபா ஆலயத்துக்கு பக்கத்துல சிவனடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. சாம்பார் சாதம், இனிப்பு, தண்ணீர் பாட்டில் அன்னதானமாக கொடுக்கப்பட்டது. பக்தர்களுடைய முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடைய kasi விஸ்வநாதர் கிட்டையும் விசாலாட்சி தாயார்கிட்டையும் அன்னபூர்ணேஸ்வரி தாயார்கிட்டையும் மனதார பிரார்த்தனை செய்யப்பட்டது. மாதந்தோறும் காசியில நடைபெறும் அன்னதானத்துல எல்லா சாய் பக்தர்களும் கலந்துகிட்டு கர்மவினை கழிஞ்சு முன்னோர்களுடைய ஆசிர்வாதங்களை பெறவும் அன்னதானத்துல கலந்து கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். மேலும் விவரங்களுக்கு சாய் மகிமா அன்ன சேவா குழுவினரை அணுகுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறோம். நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஷீரடிநாத சத்குரு ஸ்ரீ சாய் பாபா கி ஜெய். சத்குரு ஸ்ரீ சாய்நாதன் அருள் பெற்று விளங்கும் சாய் மகிமாவின் சேவை பசிப்பிணி தீர்க்கும். shirdi சாய் மகிமா அன்ன சேவையில் மனம் பொருள் தருகையில் ரோகங்கள் நீங்கும். இறைவனுக்கு செய்யும் சேவையில் முழு முதலும் அன்னதானம். புனித சேவையை மிகையாய் செய்யும் சாய் மகிமா அன்ன சேவா. pithrupooja ஐகள் தேங்காய் பிரார்த்தனை செய்யும் shirdi சாய் மகிமா. பிரார்த்தனைகள் நிறைவேறிட வேண்டி தேங்காய் கொண்டு பூஜிப்போம். அதை ஷிரடிநாதனின் துணியில் சேர்க்க கர்ம வினைகளை அழுத்திடுவோம். சாய் மகிமா அன்ன சேவா மூலம் பித்ரு பூஜைகள் செய்திடுவோம். திருவருள் கிடைத்திட பரம்பொருள் தெய்வத்தை மனமுடன் வணங்கி தொழுதிடுவோம். ஷீரடியில் வீற்றிருக்கும் கண்டோபாலயத்தில், ஷீரடியில் வீற்றிருக்கும் கண்டோபாலயத்தில் அன்னதானம் செய்யும் யோகம் சாய் மகிமா தந்திடும். அன்னதானம் செய்யும் யோகம் சாய் மகிமா தந்திடும். புனித தன்மையுடன் இறைவனின் உருவாய் விளங்கிடும் பசுவினை வேண்டிடுவோம். சாய் மகிமா மூலம் கோசாலை கொடை கொடுப்போம். நாடெங்கும் இருக்கும் பக்தருக்கெல்லாம் சாயினுதீனை வழங்குகிறார். சாய் மகிமாவின் தொண்டு சிறப்புற வேண்டுவோம். சேவை தொடர்ந்து இயங்க சாய் அருள் வேண்டுவோம். பிரார்த்தனைகள் நிறைவேறிட வேண்டி தேங்காய் கொண்டு பூஜிப்போம். அதை ஷிரடிநாதனின் துணியில் சேர்க்க கர்ம வினைகளை அழித்திடுவோம். சாய் மகிமா அன்ன சேவா மூலம் பித்ரு பூஜைகள் செய்திடுவோம். திருவருள் கிடைத்திட பரம்பொருள் தெய்வத்தை மனமுடன் வணங்கி தொழுதிடுவோம். பித்ருதோஷங்கள் விலக முன்னோர்கள் அருள் கிடைக்க, பித்ருதோஷங்கள் விலக முன்னோர்கள் அருள் கிடைக்க சாய் மகிமா சேவா மூலம் பித்ரு பூஜை செய்திடுவோம். சாய் மகிமா சேவா மூலம் பித்ரு பூஜை செய்திடுவோம். ஒன்பது வகைகள் தானியம் கொண்டு பித்ரு பூஜைகளும் நடக்கிறது. காசிகயா திருவேணி சங்கமம் போன்ற தலங்களில் நடக்கிறது. பிறந்த நாளின் நினைவு தினத்தில் தருவோம் அன்னதானம். பசியாரி வாழ்த்துவோர் மூலம் புண்ணியங்கள் சேர்த்திடுவோம். சத்குரு ஸ்ரீ சாய்நாதன் அருள் பெற்று விளங்கும் சாய் மகிமாவின் சேவை பசிப்பிணி தீர்க்கும். shirdi சாய் மகிமா அன்ன சேவையில் மனம் பொருள் தருகையில் ரோகங்கள் நீங்கும். இறைவனுக்கு செய்யும் சேவையில் முழு முதலும் அன்னதானம். புனித சேவையை மிகையாய் செய்யும் சாய் மகிமா அன்ன சேவா. பித்ரு பூஜைகள் தேங்காய் பிரார்த்தனை செய்யும் shirdi சாய் மகிமா. பிரார்த்தனைகள் நிறைவேறிட வேண்டி தேங்காய் கொண்டு பூஜிப்போம். அதை ஷிரடிநாதனின் துணியில் சேர்க்க கர்ம வினைகளை அழித்திடுவோம். சாய் மகிமா அன்ன சேவா மூலம் பித்ரு பூஜைகள் செய்திடுவோம். திருவருள் கிடைத்திட பரம்பொருள் தெய்வத்தை மனமுடன் வணங்கி தொழுதிடுவோம்.
प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वारकामायिने, तृतीयं तीर्थराजाय, चतुर्थं भक्तवत्सले। प्रथमं साईनाथाय, द्वितीयं द्वार।